KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/10/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு மயிலக்கன்று போட்டிருந்தோம். ஒரு பூச்சி கண்ணாட்டம் இருக்குங்க. அது வந்து போட்டு விற்பனையாகி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அந்த கண்ணை விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இன்றைக்கி வண்டியிலேருந்து முதலாவதாக இறக்குற கண்ணுங்க. நல்ல பால் மயிலையில் நல்ல கைகால் கருப்போட சூட்டிப்பில் படபடப்பில் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கண்ணுங்க. நல்ல குதிரை குட்டியாட்ட வேகத்தில் நல்ல வேகமாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 8, 9, 10 மாதம், ஒரு 9 to 10 மாதத்துக்கு உள்ளார இருக்கும். கால் கருப்பு நல்லா கட்டுவிடாமல் கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல கால் கருப்பு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். தாடையும் தொப்புள் சுத்தமாக அறவே கிடையாதுங்க. கண் நல்ல வடவட நல்ல ஃபோர்ஸில் படபடப்பாக நல்லா அருந்தாடையில் நல்லா மான் குட்டியாட்ட சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. வால் நல்ல உருட்டு வால் இருக்கும். அடிவேறு தொங்கல் இருக்காது. நடுமுதுகு நெரிசல் இருக்காது. குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா சூட்டிப்பான கன்று, ஒரு மயில கன்று, நல்ல வெள்ளை மயிலையில் கால் கருப்பு கட்டுவிடாமல் இருக்கிற கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மானாட்ட சுறுசுறுப்பான பார்வைங்க. சூட்டிப்பும் நல்லாயிருக்கும். இருக்க வேண்டிய சுழிகள் அதே மாதிரி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி வேறு குறைகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் கண்ணு தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பதிவு போட்டாலும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள், டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே முன்னாடி வந்து நிற்குங்க. பாதியில் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம்னு தெரியாது, என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம்னு தெரியாது. அதுக்கோசரம் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்களை கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் வீடியோவே நீங்கள் முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கண்ணுக்கும் நம்ம ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்து தான் நம்ம வீடியோ பதிவில் சொல்கிறோமுங்க. தீவன மாட்டை தீவனம் தெளிவாக எடுத்துக்கோங்க. கண் நல்ல சைனிங் தோல் நைஸில் இருக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை 25 ரூபா பட்ஜெட்னா கொடுத்துடலாமுங்க. முன்ன பின்ன வருமுங்க. நல்லா கால் கருப்பு இருக்குது. என்னதான் பால் மயிலையாக இருந்தாலும் காங்கைங்கன்று காலக்கண்ணுகளுக்கு இந்த மாதிரி கால் கருப்பு கட்டுவிடாமல் வேணுமுங்க. வெள்ளோடையாக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்கு கொஞ்சம் போகிறதுக்கு கொஞ்சம் பயந்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கால் கருப்பு இருக்கிற பட்சத்தில் நல்ல மனதைரியத்தோட மாடு வந்து ஏறி போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒவ்வொன்றும் சொல்கிறதையும் நம்ம கேட்டு ஒவ்வொரு அனுபவத்துலேயும் நம்ம இந்த பதிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்லாயிருக்கும். தொப்புள் கொடி, புறமாடு ஏற்றம், வால் சன்னம், தாடு கொடி இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. நீங்கள் இன்றைக்கி என்றைக்கு வீடியோ போடுறோமோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. ரெகுலராக வந்து எடுக்கிறவங்க டெய்லியும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி எடுக்கிறவங்களும் டெய்லியும் எடுத்துக்கிறாங்க. யூடியூப் வீடியோ டெய்லியும் பார்த்து எடுக்கிறவங்களும் ரெகுலராக எடுக்கிறவங்க நேரில் வந்து பார்க்காமயே அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. நேரில் வர முடிஞ்சவங்களும் வந்து எடுக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் இந்த நேர் வர முடியாத நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஜாயிண்ட் வாடகையில் வந்து எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு லொக்கேஷன் போட்டு பார்த்துக்கலாமுங்க. அந்த லொக்கேஷனில் என்ன கிலோமீட்டர் வருதோ அதில் பாதி வாடகையை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஏரியாக்கெல்லாம் வந்து மதுரைக்கெல்லாம் வாடகை இருக்குது. இன்றைக்கி வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம அனுப்பிச்சிக்கலாமுங்க. சிவகங்கைக்கு வாடகை இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து ஒரு 2 காலக்கன்று வாங்கி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதுவும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா நேரில் வராமல் புக் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கினவங்க ஒவ்வொருத்தரும் ரெஃபரன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிற கன்றுங்க மயில கன்று, நல்லா சூட்டிப்பான கன்றுங்க. நல்லா தாடக்குடி இல்லாமல் ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா பால் மேலையில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கொம்பு ரெண்டும் நல்லா அழகாக இருக்குங்க. முகத்துலேயும் நல்லா அழகாக இருக்கும். நந்தி சிலையாட்டு நல்ல ஒரு அழகான கன்று. ஒரு 7 மாதமான பால் மேலையில் வரக்கூடிய மயில கன்று, சுழி சுத்தமான காலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. இதுக்கும் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கன்று சுறுசுறுப்பும் நல்லா இருக்குதுங்க. வால் சன்னம் எல்லாமே இருக்குது. மற்றபடி குழாம்புனாலும் சுத்தமாக இருக்குது. வளர்ந்த குழம்போ இல்லை பட்டை குழம்போ அமுத்துக்கால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல பொம்மை குட்டியாட்ட ஒரு கன்று வேணும், அழகான கண்ணாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த 7 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரிச்சும் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதே நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் போடுற ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கண்டிப்பாக கிடையாது. இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பேருந்து மூலிமா வெளியூர்லேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க. நம்ம அடிஷ்னலாக இன்னொரு ஃபோன் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் ஒரு நம்பர் எடுக்கலினாலும் இன்னொரு நம்பருக்கு நீங்கள் பேருந்து நிலையம் வந்துட்டு 2 நம்பர் கொடுத்துட்றோங்க. கூப்பிட்டிங்கன்னா உங்களை பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டாட்ட அழகாக நீங்கள் இளைக்காமல் கொண்டு போய் நம்ம வளர்த்தணும்னா பின்னாடி ஒரு நல்ல காலை, ஒரு தெளிவான காலை, நல்ல மயில காலையாக தெளிவான கண்ணாக இருக்குங்க. நல்ல சட்டம் இருக்குது, கொம்பு தலையும் இருக்குதுங்க. நல்ல பயிர் கொம்பில் சுண்டு வரலாட்ட முளப்பு கொம்பில் இருக்குது. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்து சிலையாட்டம் இருக்கும். நல்ல புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க, அகலம் இருக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த கண்ணுகளுக்கெல்லாம் அடர் தீவனம் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு, கருக்கா தவிடு இதெல்லாம் வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா குடிச்சு பழகிக்கும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அரைச்ச பருத்தி கொட்டை சேர்த்துறது, கோதுமை தவிடு சேர்த்துறது, துவரம் போட்டு சேர்த்துறது, உளுந்தும் போட்டு, அதாவது வந்து வாய்க்கு நர நரன்னு உங்களுக்கு அந்த மாதிரி கடிச்சு மென்று சாப்பிடக்கூடிய பொருள் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4 நாள் ஒரு வாரம் விட்டு கோதுமை அதாவது உங்களுக்கு கருக்கா தவிட்டையும் கடல புண்ணாக்கு தண்ணி இல்லைன்னா ஏதாவது இந்த புல்லட் தீவனம்னு சொல்லுவாங்க, மாட்டு தீவனம், இதையெல்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லா உங்களுக்கு நைஸாக உள்ளே போகிற மாதிரி கலக்கி நீங்கள் 4 நாளைக்கு வச்சிங்கன்னா குடிச்சு பழகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த வேண்டிய அந்த அடர் தீவனம் அப்படி இந்த துவரம் போட்டு பருத்தி கொட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பழக்கிக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வீடியோவில் கால் பண்ணி கேளுங்க. இந்த கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. மீண்டும் வந்து மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். சுழி சுத்தமான கன்று, ஒரு 12 மாதமான நல்ல குறுங்கால் மயிலில் நல்ல சுறுசுறுப்பு சூட்டிப்பில் படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ஒரு நிறக்கால் சுத்தத்தில் நல்ல பூச்சிக்காலை நேரத்தில் நல்ல கால் கருப்பு கட்டுவிடாமல் மேலே வரைக்கும் தெளிவாக இருக்கும். நடுமுதுகு நெலிசல் இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவான கன்றுங்க. நடையில் நல்ல கால் முதியில் நல்ல பெருமுதியில் எவ்வளோ தூரம் நீங்கள் பிடிச்சிட்டு போனோம்னாலும் வால் எடுத்து படப்படன்னு வரக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நல்ல மாட்டில் நல்ல முனப்பும் இருக்குதுங்க. இன்னொரு 2 மாதம் 3 மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கும் பழக்கிடலாம். கொண்டுட்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா வண்டி பழக்கம் தாராளமாக பழக்கிடலாமுங்க. முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருமுடியாக, அதாவது ஒரு லாங் ஸ்டெப்பாக வந்து நல்லா வைக்கக்கூடிய கன்றுங்க. தாடை நல்லா அருந்த அடையத்தான் இருக்கும். நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே கன்று நல்லா தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.